நெல்லை அருகே கோடகநல்லூர், நடுக்கல்லூர் நீர்நிலைகளில் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்தில் இருந்து அபாயகரமான மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிய நபர்கள் மீது சுத்தமல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், இந்த நிகழ்வு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக திருநெல்வேலி அருகே கோடகநல்லூர், நடுக்கல்லூர் நீர்நிலைகளில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்திலிருந்து அபாயகரமான மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிய நபர்கள் மீது போலீசார், சுத்தமல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். ஆனால் இந்த மருத்துவ கழிவு கொட்டப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரள மாநிலத்தின் புற்றுநோய் மருத்துவமனை கழிவுகள், மருந்து பொருட்கள் மூட்டை மூட்டையாக லாரிகளில் கொண்டு வந்து திருநெல்வேலி அருகே வீசப்பட்டிருக்கின்றன. திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களிலிருந்து கேரளாவுக்கு காய்கறிகள், கனிம வளங்கள், பால், அத்தியாவசிய பொருட்கள், சிமெண்ட் போன்றவை அனுப்பப்படுகின்றன. ஆனால் கேரளாவிலிருந்து திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் லாரி லாரியாக இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள், குப்பைகள் மூட்டைகளில் கொண்டு வந்து கொட்டப்படுகின்றன. நாகர்கோவில் வழியாக வரும் மூட்டைகளை திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், பனங்குடி, நாங்குநேரி உள்ளிட்ட இந்த நீர் வட்டாரங்களில் கொட்டியிருக்கின்றன. மேலும் தென்காசி வழியே வரும் லாரிகளில் உள்ள மருத்துவ கழிவுகளை கடையம், ஆலங்குளம் வட்டாரங்களில் கொட்டியிருக்கின்றன. நேற்று திருநெல்வேலி மாவட்டம் சீதர்ப்பநல்லூர் அருகே நடுக்கல்லூர் பகுதியில் ஒரு குளம் முழுவதும் நூற்றுக்கணக்கான மூட்டைகளில் இந்த மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் உள்ள நபர்கள் தெரிவிக்கையில, இந்த இரவு நேரம் தென்காசி வழியே வரும் லாரிகள் சீதர்ப்பநல்லூர் பகுதியில் வலதுபுறம் திரும்பி நடுக்கல்லூர் வட்டாரங்கள்ல இந்த குளங்களில் கொட்டியிருப்பதாக நம்மிடம் தகவல் தெரிவித்தனர். குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள ஆலைகளுக்கு சரக்குகளை ஏற்ற வரும் லாரிகள் வரும் பொழுதும் கேரளாவிலிருந்து வரும் பொழுது இத்தகைய கழிவுகளை ஏற்றி வருவதாக குற்றம் சாட்டுகின்றன. மேலும் இந்த கழிவுகள் அனைத்தும் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மருத்துவமனையின் மருத்துவ கழிவுகள் மற்றும் பொருட்களாக இருக்கின்றன. எனவே இதனை செங்கோட்டை சோதனை சாவடியில் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தற்பொழுது வலுவாக எழுந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகமும் இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவாக எழுந்திருக்கிறது. இந்த கோடகநல்லூர் மற்றும் பலவூர் கிராமங்களில் உள்ள பட்டா நிலங்கள் மற்றும் இந்த நீர்நிலைகள் மீது இந்த மருத்துவ கழிவுகள், அபாயகரமான கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட சம்பவம் திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாது tamilnadu முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கேரள மாநிலத்திலிருந்து இந்த மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவது இது முதல் முறையில் பல்வேறு முறை ஊடகங்கள் மற்றும் காட்சி ஊடகங்கள் மற்றும் அச்சு ஊடகங்களிலும் இது குறித்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன, புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்கிறது. தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டம் தனக்கர்குளம், இதற்கு முன்பு தனக்கர்குளம் பஞ்சாயத்தில் கேரள இறைச்சி கூடத்திலிருந்து இறைச்சி கழிவுகள் திறந்த வெளியில் அப்புறப்படுத்தப்பட்டது. லாரிக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் அந்த லாரியை பறிமுதல் செய்யவில்லை, குற்றவாளிகளும் கைது செய்யப்படவில்லை. எனவே இப்படிப்பட்ட நிலைமையில்தான் பல்வேறு தருணங்களில் கேரளாவிலிருந்து அந்த மாட்டு இறைச்சி கழிவுகளும் இந்த மருத்துவ கழிவுகளும் இந்த தமிழகத்தில் கொட்டப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. எனவே நிச்சயமாக இதற்கு தமிழக அரசும் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.